இந்த உலகத்துல இருக்க மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட அதிகமாவே மூட நம்பிக்கையும் இருக்கத்தான் செய்யுது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் இருக்க 12 வயசான ஒரு சின்ன பொண்ணுக்கு கடந்த கொஞ்ச நாளாவே பயங்கரமான தொண்டை வலியும் அதனால சரியா சாப்பிட முடியாமையும் இருந்திருக்கு. இதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஆனா எந்த பலனுமே இல்லை. அப்பதான் அந்த ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த சின்ன பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்பின அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் மத்திய பிரதேசத்துல இருக்க ஹரிபஜன் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதி, இல்ல இல்ல காமவாதியை கான்டாக்ட் பண்ணி என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவனுமே எனக்கு பேயெல்லாம் ஓட்ட தெரியும், நான் வந்து சரி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி அந்த சின்ன பொண்ணோட வீட்டுக்கு வந்த காமவாதி ஹரிபஜன் அந்த பொண்ணை செக் பண்ணிட்டு பேய் பிடிச்சிருக்கிறது உண்மைதான், இதுக்காக சில சடங்குகள்லாம் பண்ணணும், அப்படி அந்த சடங்கு பண்றப்ப அந்த பொண்ணு கத்தவோ அழுகவோ செய்யும், நீங்க எக்காரணத்தை கொண்டும் வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். அப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த காமவாதி ஹரிபஜன் அந்த சின்ன பொண்ணை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் டோரை லாக் பண்ணி அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கிட்டத்தட்ட 30 நிமிஷம் அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். கடைசியா 30 நிமிஷம் கழிச்சு வெளியே வந்து அந்த காமவாதி உங்க பொண்ணுக்கு பேய் ஓட்டியாச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டா அங்கிருந்து தப்பிச்சும் ஓடிடுறான். அப்படி அவன் போனதுக்கு அப்புறமும் அந்த சின்ன பொண்ணு அழுதுகிட்டே இருந்ததுனால என்னாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறப்பதான் நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த சின்ன பொண்ணு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் மேல கேஸும் ஃபைல் பண்றாங்க. தயவு செஞ்சு உங்க யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா ப்ராப்பரா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அப்படி இல்லையா கடவுள் நம்பிக்கை இருந்தா டைரக்டா கடவுள் கிட்ட பிரேயர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நடுவுல இருக்க இந்த மந்திரவாதி தந்திரவாதின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஒண்ணு காசை புடுங்குவாங்க, அப்படி இல்லைன்னா கற்பை புடுங்குவாங்க. இதை தவிர அவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. இதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.